Guys அனைவருக்குமே வணக்கம். இந்த எல்லோ லவ்வை பற்றி பேசினாலே கோவம் வருதுங்க. இந்த சாணியை கரைச்சி செருப்பை முக்கிய அடித்தாலும் வந்துட்டு அதாவது காளமாடு மாதிரி ஓடுற மாதிரி தெரியலைங்க. எருமை மாடு மாதிரி அதே இடத்துல நிற்பாங்க போல் தெரியுது நம்ம சிஎஸ்கே பிளேயர்கள். இன்னைக்கு கவனிச்சிங்களா அந்த வன்சுபாடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வன்சுபாடிங்க சேம் டைம் இவர் ஜடேஜாலாம் தூங்கிட்டார். மேட்ச் ஓடிக்கிட்டு இருக்கு, அவங்க பாட்டுக்கு டக் அவுட்டில் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சோழி முடிஞ்சதுன்னு தெரியுங்க. அப்படியே பாகிஸ்தான் வீரர்களை பார்த்த மாதிரி இருக்குது. அவங்களும் பார்த்தீங்கன்னா எல்லாம் வயசான பிளேயர்கள், தொப்பை வந்து தொந்தி வர கிடக்குங்க. அவங்க பாட்டுக்கு விளையாண்டு முடிச்சுட்டு டக் அவுட்டில் தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. மேட்ச் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும். ஓகேவா? அந்த மாதிரி தான் இன்றைக்கி நடந்தது. ஒரு இன்டென்ட்டும் இல்லை, கண்டென்ட்டும் இல்லை, கண்ணும் தெரியலை. என்னத்தை சொல்கிறதுங்க, ஒன்றுமே புரியலை போங்க. அவ்வளோதான், இந்த வருடம் வந்துட்டு சோழி முடிஞ்சதுன்னு தான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் ஓவர் கம் பண்ணுவோம், நம்ம தான் நம்பிக்கை வைக்கணும். ஓகேவா? நம்ம சிஎஸ்கே மேலே. அண்டு இந்த சூழலில் வந்துட்டு எம்எஸ் dhoni ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பதிவு பண்ணியிருக்காருங்க. இன்றைக்கி மேட்ச் முடிஞ்ச பிறகு டிசியோட ஃபைட் பண்ணாங்க. அண்டு kl rahul செம்ம நாக் பண்ணாருங்க. ஒரு 79 ரன் ஸ்கோர் பண்ணார். வேற லெவல். அதாவது சென்னை ஆடுகளத்தை புரிஞ்சு இத்தனைக்கும் ஓன் அட்வான்டேஜில் செம்மனை போட்டு பதிச்சிருந்தோம். விளாட்றாங்க. அதாவது மேட்சுக்கு முன்னாடி ரெண்டு டீமாக பிரிஞ்சு பிரிஞ்சு விளையாட தான் செய்கிறாங்க இந்த சிஎஸ்கே பிளேயர்கள். ஆனால் லைவ் மேட்ச் வந்தால் அப்படியே தூங்கிடுறாங்க. அந்த மேட்சை கட் பண்ணணும், அங்கே தீவிரமாக விளாண்டுட்டு இங்கே டயரில் தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஓகே, 183 ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. 9 வருஷமாக நம்ம 180 ரன்னுக்கு மேலே சேஸ் பண்ணதே கிடையாது. டேட்டா சொல்லப்படுகிறது. சேஸ் பண்ணிடுவாங்கன்னு இன்றைக்கே நினச்சேன். டிவான் கன்வே வந்தார். ஏன் ருத்து ஓப்பன் பண்ண மாட்டான்னு இதுவரை ஒன்றும் புரியலைங்க. எனக்கு விஜயகாந்த் ஸ்டைலில் சொல்லப்போனால் தூ பொங்கடா வெக்கங்கட்ட பயல்களா அந்த மாதிரி தான் சொல்ல தோணுது. ஒன்றுமே இல்லை, சட்டிலையும் இல்லை, அகப்பிலையும் இல்லை. இவங்க எப்படிங்க தேர்வாங்களா ப்ரோ? நீங்களே சொல்லுங்கள். அதாவது நம்ம பிளே ஆஃப் போக முடியுமா? அண்டு டிசி வந்துட்டு கதம் கதம் பண்ணிட்டு போயிட்டாங்க. எதுக்கு வராங்க, ஏன் வராங்கன்னு வந்தார்கள் சென்றார்கள் போய்கொண்டே இருக்கிறார்கள் என்று சொல்லலாம் சிஎஸ்கே பேட்ஸ்மேன்கள். அண்டு ஓவரால் வந்துட்டு கடைசி வரை ஏனோ தானோ விளாண்டாங்க, உருண்டாங்க. ஆனால் ஒன்றும் பண்ண முடியலைங்க, உருட்டி விட்டு போயிட்டாங்க என்றே சொல்லலாம் டிசி. அண்டு பாயிண்ட் டேபிளில் முதல் ஸ்லாட்டில் உறுதி பண்ணிட்டாங்க. அதாவது பிளே ஆஃபை டிசி உறுதி பண்ணிட்டாங்க. பிளே ஆஃப் வந்துட்டு ஐசி வார்டுக்கு வந்திருக்கு என்றே சொல்லலாம் சென்னை அணிக்கு. ஓகேங்க, தாய் தந்தை dhoniயோட தாய் தந்தை முதன்முறையாக வந்திருக்காங்க. அதாவது 2011 வேர்ல்டு கப் வின் பண்ணி கொடுத்தாரு பார்த்தீங்களா, அப்போ கூட வரல. ICC champion trophy and same time T20 world cup இந்த மேட்ச்ல கூட dhoni கப் அடிக்கும்போது அவங்க வரலங்க. இன்னைக்கு வந்திருக்காங்க. அதற்கு மிகப்பெரிய காரணம் என்னன்னா dhoni வந்துட்டு ஒரு முக்கியமான தகவல் பேசியிருக்காருங்க. இளம் பிளேயர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும் நேரம் வந்துருச்சு, இனிமே நான் தொடர விரும்பல. சிஎஸ்கே டீம்ல பின்னாடி இருந்து ஒரு ஆலோசகராக ஒரு மெண்டராக இருக்கேனே தவிர இனிமே என்னால் களத்தில் ப்ளே பண்ண முடியாது. முன்ன மாதிரி எனக்கு ஃபிட்னஸ் இல்லைங்க. அதாவது நான் சர்ஜரி பண்ணதுலேருந்து என்னால் ரன்னிங் போட முடியலை. அதாவது நான் வந்துட்டு ஒரு இடையூறாக இருக்கக்கூடாது, எனக்கு பதிலாக இளம் பிளேயர்கள் உள்ளே வரணும். அதை வந்துட்டு தெளிவாக சொல்லிட்டாங்க. அண்டு dhoni கண் கலங்கிட்டாருங்க.
அதனால தான் எங்கள் அம்மா அப்பா வந்திருக்காங்க, எங்கள் ஒட்டுமொத்த ஃபேமிலியே வந்திருக்காங்க. உங்களை விட்டு பிரிகிறது மனசு கஷ்டமாக இருக்குது. நான் ஒவ்வொரு டைமும் களத்துக்கு வரும்போது நீங்கள் கொடுக்குற அந்த சத்தம் என்னோட வாழ்நாளில் நான் இறக்கும் வரை என் காதில் கேட்டுக்கொண்டே இருக்கும் என்றும், என்னோட அன்பு எப்போதுமே அன்புடனில் இருக்கும். அண்டு குட் பாய்னு dhoni தரப்புலேருந்து ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கு. ஓகேவா? இவர் இப்படி பேசும்போது ஒட்டுமொத்த அரங்கமே அழுதிட்டாங்க. ஏன் எதிரணி டீமே கண் கலங்கிட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த ரீசனால தான் கடைசி dhoni பயணத்தை வந்துட்டு செலிப்ரேட் பண்ணும் விதமாக அண்டு தாய் தந்தைகள், தலையோட தாய் தந்தைகள் வந்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கிரிட்டிக்கல்லேருந்து அண்டு சென்னை டீம் ஓவர் கேம்ப் பண்ணி பிளே ஆஃப்குள்ளே வருவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.